பாண்டியாபதி தேர்மாறன் 273வது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு அவரது நினைவிடத்தில் அமைச்சர் கீதா ஜீவன் மலர் தூவி மரியாதை செய்தார். தூத்துக்குடியில் இந்திய சுதந்திர போராட்ட வீரர்கள் கட்டபொம்மன், வெள்ளையத்தேவர் மற்றும் மருது சகோதரர்களுக்கு போரின் போது தேவையான ஆயுதங்களை தனது கப்பல் மூலம் சென்றடைய உதவி செய்த இந்திய சுதந்திர போராட்ட வீரர் முத்துக்குளி துறையின் 16வது மாமன்னரும் தூத்துக்குடி பனிமய மாதா திருத்தலத்திற்கு தங்கத்தேர் வழங்கியவருமான பாண்டியபதி தேர்மாறனின் 273வது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு லசால் பள்ளி வளாகத்தில் அமைந்துள்ள பாண்டியாபதி நினைவிடத்தில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். பின்னர் அமைச்சர் கீதா ஜீவன் பேசுகையில், பாண்டியபதி ஜெயந்தி விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்த சமுதாய மக்களுக்கு நன்றியும் வாழ்த்தும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். தூத்துக்குடி நகர தந்தை ராவ் பகதூர் குரூஸ் பர்னாந்துக்கு மணிமண்டபம் அமைத்து அரசு விழாவாக கொண்டாடி வருகிறோம். தேர்மாறன் படம் கலெக்டர் அலுவலகத்தில் வைத்துள்ளோம். தியாகிகளை கௌரவித்து முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமைப்படுத்தி வருகிறார். அந்த வரிசையில் தேர்மாறனுக்கும் அரசு சார்பில் விழா எடுப்பதற்கான முன்னெடுப்பை முதலமைச்சர் ஸ்டாலினிடம் கூறி அதற்கான பணிகளை மேற்கொள்வேன்.
அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் இப்பொழுது ஒரு சில நிமிடம் உரையாற்றுவார்கள்.
தொடர்ந்து திமுக அரசுக்கு அனைவரும் ஆதரவு அளிக்க வேண்டும் என்று பேசினார்.
16வது மன்னர் பரதகுலவர்மர் தேர்மாறன் என்று அழைக்கப்படும்
இந்த நிகழ்ச்சியில் மாநகர திமுக செயலாளர் ஆனந்த சேகரன், மாவட்ட மீனவரணி அமைப்பாளர் அந்தோணி ஸ்டாலின்,
தேர்மாறன் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் விழா நிகழ்ச்சி. பல்வேறு நூல்கள்ல உள்ள அந்த அதாவது அத்தாட்சிகள் என்னென்ன மாதிரி அவருடைய வாழ்ந்த வாழ்க்கை, அவர் எங்க இருந்தாரு, என்னென்ன வேலை செஞ்சாரு, எப்படி நமக்கு வந்து வீரபாண்டியன் கட்டபொம்மனோட உதவி செஞ்சாரு, எப்படி அந்த சுதந்திர போராட்டத்தில் இவருடைய பங்கு இருந்தது என்பதையெல்லாம் வந்து வரலாற்று குறிப்புகள் மூலம் எடுத்து இன்னைக்கு வந்து இந்த ஒரு 16வது மன்னர் நம்முடைய பகுதியில் வாழ்ந்த மன்னர், அவரை நாம் பெருமைப்படுத்த வேண்டும். அவருக்கு புகழுக்கு நாம் அஞ்சலி செலுத்த வேண்டும், புகழஞ்சலி செலுத்த வேண்டும். அவரை நாம் நம் மண்ணில் பிறந்த மாமன்னரை நாம் கொண்டாட வேண்டும் என்று இப்பொழுது கடந்த 3 வருஷங்களாக இந்த ஒரு பாண்டியபதி நற்பணி இயக்கம் சார்பில் இன்னைக்கு வந்து இந்த 273வது ஜெயந்தி விழா என்று வைத்திருக்கிறீங்க. இந்த அமைப்பை சார்ந்த அத்துணை நிர்வாகிகளுக்கும் மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய பெல்லாக்கா, அதுபோல நம்முடைய மாவட்ட மீனவரணி அமைப்பாளர் திரு அந்தோணி ஸ்டாலின் அவர்கள், நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட மாணவரணி துணை அமைப்பாளர் சேசையா அண்ணன், வட்டச் செயலாளர் டென்சிங் அண்ணா, மாநகர செயலாளர் ஆனந்த் சேகர் அண்ணாச்சி மற்றும் எங்களோடு வருகை தந்துள்ள செயல் வீரர்களுக்கும் இந்த அமைப்பை சார்ந்த அத்துணை நிர்வாகிகளுக்கும் செயல் வீரர்களுக்கும் தம்பி ஆன்ஸ் அவர்கள் மற்றும் அருட் தந்தையார் அவர்களுக்கும் கலந்து கொண்டுள்ள சகோதர சகோதரிகளுக்கும் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்மாறன் வந்து தொன் கேப்ரியல் தெக்குரஸ் வாஸ் கோமஸ் பரதவர்ம பாண்டியன் என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர் நம்ம பணிவைய மாதாவுக்கு அந்த ஆலயத்துக்கு தேர் வடிவமைத்து கொடுத்ததுனால அவர் தேர் மாறன் என்றும் அழைக்கப்படுகிறார் என்பது நமக்கு புத்தகத்தில் உள்ள வரலாற்று குறிப்பிலிருந்து அறிய முடிகிறது. ஆகவே உங்களுடைய இந்த கொண்டாட்டங்கள் அவரை பெருமைப்படுத்தும் நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல இன்று ஏற்கனவே நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் அவருடைய போட்டோ வைக்கணுன்ற ஒரு கோரிக்கை வந்தது. நான் உடனடியாக அன்னைக்கு பண்ணேன். அன்னைக்கு உடனடியாக நான் வந்து 3ஆம் தேதி, டிசம்பர் 3ஆம் தேதி நம்முடைய மாற்றுத்திறனாளிகள் தின விழா டிசம்பர் 3ஆம் தேதி. அதனால் நான் டிசம்பர் 2ஆம் தேதி ஊருக்கு கிளம்ப வேண்டியது இருக்கிறதுனால உடனடியாக நான் கலந்துக்கல வச்சிடணும்னு சொல்லிட்டு ஆட்சித்தலைவர்கிட்ட எல்லாம் பேசி அவர் டிசம்பர் 2ஆம் தேதியே வச்சாங்க அன்னைக்கு அந்த இடத்துல. ஆனால் நான் அதில் கலந்துக்கிடலை. நான் கலந்துக்கிடாம விட்டது பெரிய தவறுன்னு பிறகு நினச்சேன். ஏன்னா நம்ம செஞ்சது வெளியே தெரியாமல் போயிடுச்சு. ஏன்னா காலத்துக்கு ஏற்றார் போல காலத்தின் கோலன்பாங்களே, அது போல இப்போ வந்து ஒரு காலத்தில் நமக்கு வேதாகமத்தில் சொன்னது வலது கை செய்யறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நீ செய்கிற உதவியை செய்யுன்னு நமக்கு வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ அப்படி இல்லை. அரசியலில் இருக்கிறவங்க எந்த கையில செஞ்சாலும் உடனடியாக அதை வெளியே தெரியப்படுத்தணுன்றது நான் கற்றுக்கிட்டது இந்த ஒரு நிகழ்வுல இருந்து. ஏன்னா அந்த ஃபோட்டோவை வைக்க சொல்லி அன்னைக்கு ஆட்சித்தலைவர்கிட்ட பேசி எடுத்து அந்த ஃபோட்டோவை வாங்கி வச்சது அடியேன் என்பதை நான் நீங்கள் அத்துணை பேர் மத்தியில நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா ஃபோட்டோ வச்சுட்டோம். அடுத்த கோரிக்கை வந்து நீங்கள் அரசு மரியாதை செய்யணும். அது அரசு அவர் அந்த உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வழங்கணும். எப்படி ஒன்றிய அரசு வந்து அவர் சுதந்திர போராட்ட தியாகின்ற அங்கீகாரம் வழங்கிருச்சு, நீங்கள் இன்னும் தமிழ்நாடு அரசுக்கு அங்கீகாரம் கொடுக்கப்படலைன்ற கோரிக்கை இருக்குது. அதுவுமே நான் இப்போ கூட கேட்குறேன், இந்த அமைப்பு சார்பில் சரியான அந்த நீங்கள் நமக்கு ஒரு குறிப்புகளை வைத்து ஒரு மனு கொடுங்க. நம்ம வந்து தொல்லியல் துறை மூலம் எல்லாமே இது பண்ணிட்டு நமக்கு நிச்சயமா அது வந்து ஏன்னா ஒன்றிய அரசு அறிவிச்சிருச்சு அப்படிங்கும்போது அது ஒரு அந்த காரியம் வந்து எளிதான காரியமாக தான் இருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும். அதை நிச்சயமாக செய்து தருகிறேன் என்பதையும் உங்களுக்கு அத்தனை பேருக்கும் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் நம்ம ஊரை சார்ந்தவங்க ஒரு காலத்தில் இது ஒரு முத்துக்குளித்த தொழில் செய்கிற, மீன்பிடி தொழில் செய்கிற ஒரு கிராமமாக இருந்த பகுதி தான் அந்த தூத்துக்குடி. ஸ்ரீவைகுண்டம் தாலுக்கால, அதாவது நம்ம ஆஃப்டர் இது இண்டிபெண்டன்ஸ் கூட, சுதந்திரத்துக்கு அப்புறம் கூட ஸ்ரீவைகுண்டம் தாலுக்கால உள்ள ஒரு மீனவ கிராமமாக இருந்தது நம்முடைய தூத்துக்குடி. இன்னைக்கு பாருங்க, அப்புறம் தாலுக்காவே இங்கே வந்தது, அப்புறம் இப்போ மாவட்ட தலைநகரமாயிருச்சு. அந்த அளவுக்கு நம்முடைய பகுதி வளர்ச்சிக்கு துறைமுகம் ஒரு காரணமாக இருக்கலாம், இங்குள்ள குடியேறிய மக்கள், இவருடைய உழைப்பு, இங்குள்ள வளங்கள் எல்லாமே இருக்கலாம். ஆனால் நம்முடைய அந்த கிராமமே பார்த்தீங்கன்னா அந்த முத்துக்குளித்த தொழிலுக்காக போர்ச்சுகீசியர் வச்சுருந்தாங்க, டச்சு பீப்புள் கையில் இருந்தது, வீரபாண்டியன் கையில் இருந்தெல்லாம் நம்ம சில புத்தகங்கள்லாம் படிச்சுட்டே இருக்கோம். ஆகவே அவ்வளோ பெருமை வாய்ந்த பகுதியில் இருந்த மன்னரை நம்ம கொண்டாட வேண்டும். நம்ம பகுதி, நம்முடைய மண்ணை சார்ந்தவர், நமக்கு அது பெருமை. இங்கே ஒரு மன்னர் வாழ்ந்திருக்கிறாரு, அவர் அன்னைக்கு சுதந்திர போராட்ட தியாகத்திற்கு உதவி பண்ணியிருக்காரு, வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு உதவி பண்ணியிருக்கிறாருன்னு அறிய வரும்போது நிச்சயமாக வரலாற்றை நாம் அனைவருக்கும் தெரியப்படுத்த வேண்டும். ஆகவே அந்த முயற்சியில் ஈடுபட்டுள்ள இந்த பாண்டியபதி நற்பணி இயக்கத்திற்கு அத்துணை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நிச்சயமாக உங்களோடு நான் துணை நிற்பேன் என்று மட்டும் கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்தவைக்கு உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி கூறி உங்களோட
நீங்கள் அதை உடனடியாக தமிழக முதல்வரிடத்தில் சொல்லி அதை எங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். தமிழக அரசும் அரசு விழாவாக இதை அறிவிக்க வேண்டும். நாங்கள் ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு மன்னருக்காக இந்த கோரிக்கையை உங்களிடம் இந்த இடத்துல வைக்கின்றோம். ஒட்டுமொத்த சமூக மக்களுடைய, அனைத்து சமூக மக்களுடைய கோரிக்கையாக வைக்கின்றோம். நீங்கள் செய்து தருவீர்கள் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு உள்ளது. நன்றி.
நீங்க வைத்த இந்த கோரிக்கையை நிச்சயமாக அரசின் கவனத்துக்கு நான் கொண்டு செல்றேன். ஏற்கனவே உங்க அமைச்சர்கிட்ட நான் பேசும்போது அவர் வந்து நீங்க குறிப்புகள் எடுத்து கொடுங்கம்மா, ஒரு மனு வாங்கி கொடுங்கம்மா, நாங்க மனு ரெடி பண்ணி கொடுத்துருங்க. ஏற்கனவே 3ஆம் தேதி பிறந்தநாள் கொண்டாடினாங்களே அந்த அமைப்பட்டையும் மனு கொடுங்கன்னு கேட்டிருக்கேன். நீங்க எதனால் எவ்வளோ குறிப்பு கிடைக்குதோ அவ்வளோ குறிப்பு எடுக்கும்போது நிச்சயமா அவங்க அரசு அந்த வல்லுநர்களை வச்சு, தொல்லியல் துறை தொழில்நுட்ப வல்லுநர்களை வச்சு ஆய்வு செய்து நமக்கு ஒரு இறுதி செய்து அவர்கள் முடிவுப்படி நம்ம அதை ஏற்பாடு பண்ணுவோம். இந்த இடத்துல மணிமண்டபம்னு சொன்னாங்க. அதுக்கு நிச்சயமா நான் வந்து முயற்சி செய்கிறேன் என்று நான் உங்களுக்கு பதில் சொல்றேன், சரிங்களா? ஏன்னா இவங்களும் வழக்கு ஒன்று போட்டு வச்சிருக்கேன்னு சொன்னாங்க என்கிட்ட. நீங்களும் ஒரு வழக்கு ஒன்று போட்டு வச்சிருக்கீங்க. எந்த அளவுக்கு முடியுதோ எனக்கு தெரியல. ஆனா அரசு வந்து தமிழ்நாடு அரசு பாண்டியபதி வர்மனுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுப்பதுக்கு நான் நிச்சயமா அதுக்கு எல்லா வேலையும் செய்வேன். மணிமண்டபத்துக்கு நான் முயற்சி செய்கிறேன் என்று உங்கள் அனைவரும் முன்னும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி. கண்டிப்பா முயற்சி இருக்கும்.
இந்திய சுதந்திர போராட்ட வீரர் மாமன்னர் பாண்டியபதியின் நினைவிடத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்ய வந்திருக்கும்.